இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜோசியம் பார்க்க போன ஒரு சிறுமிக்கு தோஷம் இருக்கிறது என்று சொன்ன போலி சாமியார் அந்த தோஷத்தை கழிக்கிறேன் என்று வீட்டுக்கு அழைத்து போய் உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததால் இப்போது கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். உடந்தையாக இருந்த சிறுமியின் தாயும் இப்போது கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். ஐம்பது வயது முதியவர் கோவாவில் ஜோசியம் பார்த்து வந்துள்ளார். பலருக்கு குறி சொல்லி ஆசியும் வழங்கி வந்துள்ளார். அவரிடம் தன்னுடைய பதினாலு வயது மகளை அழைத்து கொண்டு ஜோசியம் பார்க்க சென்றிருக்கிறார் அந்த தாய். சிறுமியுடைய ஜாதகத்தை பார்த்த அந்த போலி சாமியார், சிறுமிக்கு தோஷம் இருக்கிறது, அதை நீக்க வேண்டும், அதனால் என்னுடைய வீட்டுக்கு அழைத்து வா என்று அந்த பெண்ணிடம் சொல்லியிருக்கிறார். அந்த பெண்ணும் வீட்டுக்கு அழைத்து சென்றதும் உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அந்த போலி சாமியார். இதனை புரிந்து கொண்ட அந்த தாய் தன்னுடைய மகளை சாமியாருடன் அறைக்குள் அனுப்பி வைத்திருக்கிறார். அறைக்குள் சென்றதும் அந்த சாமியார் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். வீட்டுக்கு வந்ததும் தந்தையிடம் சொல்லி அழுதிருக்கிறார் அந்த சிறுமி. உடனே தந்தை போலீசில் புகார் அளிக்கவும் கோவாவில் திவிம் பகுதியில் கன்சா கிராமத்தில் இருந்த போலி சாமியாரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவருக்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் தாயையும் தற்போது கைது செய்துள்ளனர். போக்சோ சட்டம், கோவா குழந்தைகள் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்கவுங்க தன் குழந்தைங்களை எவ்வளோ பத்திரமா பொக்கிஷமாக பாதுகாக்கிறாங்க. இந்த தாய் பண்ண வேலையை பாருங்கள். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.